வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து சுட்ட கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படின்னா இப்போ செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நாங்கள் அடிக்கடி செய்வோம். அது நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். அதனால் இப்போ நான் வந்து இதை வந்து செய்கிறேன். நாங்கள் 4 பேர் இருக்கோம். 4 பேருக்கு 5 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். 1 எக்ஸ்ட்ராவே எடுத்து வச்சுருக்கேன். 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 4 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். 2 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எல்லாத்தையுமே சுற்ற போகிறேன். புளி வந்து ஊற வச்சிட போகிறேன். மீதி எல்லாத்தையுமே சுட்டு தோலை உரித்து அதை மசிச்சு அதுக்கேற்ற உப்பு, அதுக்கேற்ற மிளகாத்தூள் போட்டு புளியை கரைச்சி ஊற்றி இறக்கிட்டா சுட்ட கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். இதை வந்து நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதனால் இப்போ இந்த சுட்ட கத்திரிக்காயை எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இந்த கத்திரிக்காயில் எண்ணெயை தடவிட்டு நம்ம வந்து ஒரு கீரல் போட்டுடலாம், இல்லைனாலும் அப்படியே சூடு பண்ணிடலாம், சுட்டுடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டேன். ஃபுல்லாக வச்சுட்டு இந்த கத்திரிக்காயை இந்த கீறி எண்ணெய் தடவிட்டேன். இதில் வச்சு நம்ம சுட்டுருவோம். இப்போ இது அத்தனையும் சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் சுட்டாச்சு. இப்போ ரெண்டாவது பக்கம் சுடுறேன். இப்போ இது ரெண்டாவது முறையாக சுடுறேன். இது ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். எப்படி நல்லா தீஞ்சிருக்கு பாருங்கள். தோல் தான் தீஞ்சிருக்கும், ஆனால் உள்ள நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது இப்போ சுட்டாச்சு. நான் 5 கத்திரிக்காய், 4 தக்காளி, இது 4 வெங்காயம், இது 2 பூண்டு. இது அத்தனையும் நம்ம உரிச்சிருவோம். உரித்து தோலை உரித்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே வந்து பூச்சி இருக்குதான்னு பார்த்து கத்திரிக்காயில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி உரிச்சா வந்துடும். இப்போ 5 கத்திரிக்காய், தக்காளி 4, வெங்காயம் 4, பூண்டு 4, பச்சை மிளகா, இந்த இது எல்லாத்தையுமே சுட்டாச்சு. சுட்டு தோல் உரித்து கொஞ்சம் கூட அந்த கருப்பு இல்லாமல் கழுவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி தாளிச்சிடலாம். கத்திரிக்காயை மட்டும் நல்லா மசிச்சிடலாம். இந்த உரிச்சது பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. கொஞ்சம் கூட கருப்பு இல்லாமல் நான் கழுவிட்டேன். கழுவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை கட் பண்ணி நம்ம தாளிச்சிடலாம். இப்போ தக்காளியும் வெங்காயத்தையும் பச்சை மிளகா பூண்டு எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கத்திரிக்காயை நம்ம இந்த சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம். அதேமாரி இதை வந்து தாளிச்சிக்கலாம். இது வந்து சட்டி அடுப்பத்தை வச்சு சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் பாட்டிலாம் இப்படி தான் வச்சுருப்பேன். கூரை சூரியனே உள்ளே தெரியுது பாருங்கள். இதில் தான் தூக்குச்சட்டியில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டேன். இது பாம் ஆயில், இது நல்லெண்ணெய். இப்போ இதில் கடுகு போட்டுடலாம். ஃபுல்லாக வச்சு சட்டி காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இது பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் தனித்தனியாக வதக்கிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் தக்காளி இது வெங்காயம் தக்காளி பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டேன். இப்போ இதில் வந்து இந்த கத்திரிக்காயை கடைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்க. சுட்ட கத்திரிக்காயை கடைஞ்சி இதில் போட்டுடலாம்.
இப்போ இதில் மஞ்சத்தூள், உப்பு, தேவைக்கேற்ற உப்பு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள். 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதனால் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு இதை வதக்கி இதில் புளி தண்ணியை ஊற்றிடுவோம். புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இதில் புளி தண்ணி ஊற்றிடுவோம். நம்ம கட்டியாக வச்சா, திக்காக வச்சா நம்ம வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வச்சா சாதத்துக்கு ஊற்றிக்கலாம். நான் வந்து இப்போது சாதத்துக்கு தான் வைக்கிறேன். கொதிச்சிருச்சு குழம்பு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இதுதான் சுட்ட கத்திரிக்காய் குழம்பு. நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். குழம்புக்கு இது சாதத்துக்காக கட்டியாகவும் வைக்கலாம். இதுதான் சுட்ட கத்திரிக்காய் குழம்பு கடைசல்.